இந்த கட்டையில போக எங்க போனா? இந்த இடத்துக்கு வான்னு சொல்லி போன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு? எவ்வளவுப்பா நம்மள வீட்டுல மாட்டி விட்டாதான் இவளுக்கு நிம்மதி வர போலுக்கு. 5 நிமிஷம் பாப்பேன், வந்தானே கொடுக்கணும், இல்லன்னா நம்ம பாட்டு வீட்டுக்கு போயிடணும்.
அம்மா எம்மா.
ஐயே, இவன் எதுக்கு இங்க வாரான்? கூடவே அவள மாறா.
சொன்னோம்ல உங்க அம்மா ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுன்னு.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொன்னது போல இங்கதான் வந்து நிக்காவ.
இங்கே தான் அவளை வர சொல்லியிருக்காவ. பைசாயை நல்லா பல்க் பல்காக கொடுத்து அனுப்புறதுக்கு.
இரு இரு, நீ ஒன்னும் சொல்லாத, நான் கேட்கேன்.
ஜோசப், உன்கிட்ட சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? பொண்டாட்டியை கூட்டிட்டு இங்க வந்திருக்கா, சுத்தி பார்க்க வந்தா? நாளைக்கு டூருக்கு போறதுக்கு பண்டம்லாம் வாங்கி சொன்னே, வாங்கி வச்சிட்டியா?
ஏம்மா அதெல்லாம் வாங்கலாமா? எத்தனை நிமிஷம் ஆயிரம் வாங்குறதுக்கு?
கடைசி நேரத்துல வாங்க முடியாதுல, போல. பண்ட கடை வேற பூட்டிட்டு போயிருவானே. போ, போய் வாங்கி வை.
பண்டம்லாம் பரவ சுடலாம், முதல்ல உங்களை சுட தான் வந்தோம்.
இல்லாட்டி உன்கிட்ட பிள்ளைங்களுக்கு துணி எல்லாம் மடிச்சு வைக்க சொன்னாடி.
அதெல்லாம் மடிச்சு வச்சாச்சு.
மடிச்சு வைக்கிங்கிற பேர்ல சுருட்டி கிருட்டி வச்சிருந்தேன்னு வச்சுக்க, அதுக்கு பிறகு முழு பெட்டியும் கமத்தி தட்டிடுவேன். அப்புறம் பஸ்ல இருந்தே மடக்கணும்.
அதெல்லாம் மடிக்கலாம்.
ஏம்மா நீங்க என்னம்மா சம்பந்தம் இல்லாம இந்த குளத்தோரத்துல வந்து நிக்கிறியா? சாதாரண இந்த பக்கமே நீங்க வரமாட்டியா?
இல்ல மோனே, வீட்டுல இருந்தாலே ஒரு மாதிரி மண்டை எல்லாம் பைத்தியம் முடிச்சது போல இருக்கு பாத்துக்க. அதுலயும் உன் பொண்டாட்டிய மூஞ்ச பாத்துட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கா. அதான் கொஞ்ச நேரத்தை குளத்தையாவது பாத்துட்டு வருவோம்னு வந்தேன்.
வேணாம் போய்.
ஏம்மா உங்களை பத்தி ஒண்ணு கேள்விப்படாது, உண்மையா?
என்னது?
ஏம்மா நான் கேப்பேம்மா, நீங்க உண்மையை மட்டும் தான் என்கிட்ட சொல்லணும். என்கிட்ட இருந்து எதுவுமே மறைக்க மாட்டேன்னு தெரியும்.
என்னன்னு சொல்லு. ஏதோ உன் பொண்டாட்டி எனக்கு தந்ததானே வந்திருக்கா, என்னன்னு கேளு.
ஏம்மா நீங்க இந்த பார்வதி வேலு எதுக்குமா வட்டிக்கு பைசா கொடுக்குறியா?
ஓ, உன் வீட்டு செல்ல மகாராணி சொல்லி இருந்துட்டான்னு சொல்லிட்டு பிறந்து வந்திருக்கிறேன் என்கிட்ட கேட்கறதுக்கு. அக்யூஸ்ட் மாதிரி நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கான்.
ஏம்மா உண்மையை சொல்லுங்கம்மா, நீங்க வட்டிக்கு ரூபா கொடுக்குறீங்களா?
நான் ஒண்ணு இவளுக்கு வட்டி கொண்டு ரூபா கொடுக்கல.
அப்ப எதுக்குமா இங்க வந்து நிக்கிறியா?
இல்ல, அதான் சொன்னேன்ல, வீட்டுல காத்து கொஞ்சம் ஒழுங்கா வரல, வெளியே நிக்க முடியாது. சரி, குளத்தோரத்துல வந்து ஒரு 5 நிமிஷம் காத்து வாங்கிட்டு வரலாம்னு வந்தேன். ஏன் நான் ஒரு இடத்துக்கு போக கூடாதா? உன் பொண்டாட்டி தான் ஒரு ஃபுல்லா மேயணுமோ?
நீங்க எதுக்கு இப்ப என்ன இழுக்கிறியா? நான் உங்கள்கிட்ட பேசிட்டா இருக்கேன்.
இல்லாட்டி நீ தான் என்னெல்லாம சொல்லியா பிள்ளை எனக்கு எதிராட்டி திசை திருப்பி கூட்டிட்டு வந்திருக்கா?
ஆமா, திசையை திருப்பினாவ. இவன் மொமையன் என்ன பெரிய புயல், திசையை திருப்பிட்டாவ.
புயலே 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 பொத்தி வச்ச புயலே, புன்னகையாலே என்னை தாக்கும் புயலே.
போறவை கேப் ஏற மாட்டியாரா?
சாரி சின்ன பொண்ணு.
சித்தி, ஐயோ குடும்பம் எல்லாம் வந்து நிக்காவ, அப்படியே நேரா ஓடிடுவோம். என் சுவாச காற்று வழி தேடி நான். என்னாச்சு? எல்லாரும் வந்திருக்காவ. போட்டி எங்க தள்ளி? வட்டிக்கு பைசா போட்டி எங்க? என்ன ஜோசப்பு, உங்க அம்மையை காத்து வாங்க வந்தியலோ?
நாங்க காத்து வாங்கிறது இருக்கட்டி நாய, நீ காசு வாங்காதன்ட்டு வந்தா நாய.
ஜோசப்பு, உன் பொண்டாட்டிட்டெல்லாம் என்கிட்ட பேசாண்டான்னு சொல்லுமா. இந்த மரியாதை தெரியாத வேண்டாம் பேசதா இல்ல.
நீங்க இந்த பக்கம் எப்படி?
அது இந்த மாடு மேய்ச்சிட்டு மிந்தி போயிருந்தேன்னா அது மாட்டு கழுத்துல இருந்து சங்கிலி கலந்து விழுந்துட்டு பாத்துக்க, அதான் தேடிட்டு போலான்னு வந்தேன்.
மாட்டு சங்கிலி தேடவா? சும்மா எல்லாம் வரணும் வெறுங்கையோடி. அது எதுக்கு ஒரு வெள்ளை கலர்ல பெரிய பையெல்லாம் கொண்டு வந்திருக்கு பணம் கொண்டு போறதுக்கு?
என்னாச்சு இவளுக்கு? பணம் பணம் சாவியா?
ஏக்கா நீங்க எங்க அம்மாட்ட வந்து வட்டிக்கு பைசா கேட்டிருந்தீங்களோ?
ஏ அம்மா, நான் எதுக்கு பைசா கேட்க போறேன்? என்கிட்ட இல்லாத பைசாவா? என்கிட்ட ஒரு 100 ரூபா இருந்தாலும் நிறைவா தும்பேம்மா. அடுத்த மாதிரி கடன் வாங்கி திங்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாதும்மா. நீ என்கிட்ட வட்டிக்கு பைசா கேட்டியா? நான் உனக்கு தாரேன்னு சொல்லிடுறேன். அதுக்குதான் இந்த குளத்தை அப்படின்னு ஒரு பெரிய கதையே எழுதிட்டாவ. எப்போ கற்பனை உலகத்திலே வாழ்வாவ போலுக்கு சித்தி. சரி சித்தி, நான் நேரம் ஆயிட்டு, நான் அந்த சங்கிலி தாயிட்டு அப்படியே போறேன்.
சங்கிலி கருப்பி, சங்கிலி கருப்பி, என்ன பொய் பேசியா?
நான் போறேம்மா. பைசா கிடைக்காது போலுக்க. கொஞ்ச தூரம் போயிட்டு மெதுவா திரும்பி வருவோம். அவ போயிட்டா போதுமா? நான் ஏதோ பைசா கொடுக்கேன் அப்படின்னா.
என்ன சின்ன பொண்ணு?
அப்ப நான் பொய் சொன்னேன்னு சொல்றாரு. இப்படிதானே வந்து நிக்க லாஸ்ட். நான் பொய், நான் பொய், மொத்தத்துல நான் மொத்தத்துல பொய் பொய் பொய்.
அப்படி இல்ல சின்ன பொண்ணு, பாரு, அவிய சங்கிலி தேடி வந்தேன்னு சொல்லிட்டு அவிய போயாச்சு. எங்க அம்மா காத்து தேடி வந்தேங்க அவ. நம்ம இப்ப யார்கிட்ட போய் கேட்கறதுக்கு?
சரி, ஒன்றும் கெட்டு போகல. உங்க அம்மையை செக் பண்ணுங்க. உங்க அம்மைகிட்ட இப்போ 1 லட்சம் ரூபா பைசா இருக்கும். நான் அடிச்சு சொல்லி உங்க அம்மையை செக் பண்ணுங்க.
என்ன சின்ன பொண்ணு?
அம்மா செக் பண்ணு. நான் கள்ளி பத்தியா களவாண்டிட்டு வந்து நிக்கேன். என்ன செக் பண்ணுங்களே, செக் பண்ணுங்க. செக் பண்ண முடியலன்னா போலீஸ்லயாவது புடிச்சு கொடுங்க. என்ன லாடம் கேட்டுட்டு.
அம்மா நீங்க வேற, கொஞ்சம் சும்மா இருங்க அம்மா, வீட்டுக்கு போங்க.
எப்பா தனியா ஒரு இடத்துக்கு வர முடியலம்மா, பின்னுக்கே மாப்பிளையும் கூட்டிட்டு வந்துறியா?
அம்மா சின்ன பொண்ணு தப்பா ஒண்ணும் சொல்லலாமா உங்களை பத்தி?
எனக்கு எல்லாம் தெரியும்ல. உங்க கூட இருந்து உங்க சாப்பாடு வாங்கி திங்கிறதுனால இப்படி எல்லாம் பேசுறியா? சீக்கிரமா அனாதை ஆசிரமத்துக்கோ முதியோர் இல்லத்துக்கோ போயிருவேம்ல. ச்சே.
ஹலோ, நம்ம வீடு இந்த பக்கம், அந்த பக்கம் எங்க போறியா? வயலட்டுக்கு பின்னாடி.
என்ன சின்ன பொண்ணு, அம்மைக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத போல பேசிட்டு போறாவ.
இங்க பாருங்க, உங்க அம்மைக்கு மடியில அந்த பைசா செருவி இருக்கதை நான் பார்த்தேன். பைசா இருக்க தான் செய்யுது. வயலட்டு மண்டை ஏதோ நடிச்சிட்டு போயிட்டா, உங்க அம்மையை நடிச்சிட்டு போயிட்டாவ. இன்னும் நம்ம நல்லா கண்காணிக்கணும். பைசாயே கொடுத்துடக்கூடாது. அந்த குள்ளநரி வாங்கிட்டு போச்சுன்னா அப்படியே போனதுதான். தண்ணியில் போட்டதை நினைச்சு மறந்துட வேண்டியதான். இது உங்க அம்மைக்கு புரியவே செய்யாது.
சரி சின்ன பொண்ணு, இப்ப நம்ம கேட்டிருக்கோம்ல, அப்ப பயப்படுவாவ, பைசா கொடுக்க மாட்டாவ.
பார்ப்போம். வீட்டில் உள்ள ஒருத்திக்கு 10 ரூபா 20 ரூபா கொடுக்கணும்னாலே அழுவாவே இருந்து 50 ரூபாய்க்கு பொருள் வாங்க தந்தாவப்பா. 40 ரூபாய்க்கு புளி வாங்கினேன். ஒரு 5 தேன் மிட்டாய் 10 ரூபான்னு வித்தாவ. அதை வாங்கி தின்னுபிட்டேன். இப்போ வீட்டுக்கு போயிருக்க, மிச்சம் 10 ரூபாய் என் கட்டி உன் வாயில போட்டுட்டியான்னு கேட்க கிளவி. அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு 10 ரூபாய்க்கு வக்கத்தா போயிட்டேனா ஒரு 5 தேன் மிட்டாய் வாங்கி நான் திங்கப்படாதா?
சரி விடு சின்ன பொண்ணு.
என் மாப்பிள்ளை சம்பாதிக்கக்கூடிய பைசா தானே, அதை கணக்கு கேட்கறதுக்கு இவியெல்லாம் யாரு? கணக்கு பார்க்காம அடுத்தவளுக்கு அள்ளி இறக்காவ வட்டிக்கு.
ஐயே, இன்னும் போகலையோ? எங்க சித்திய காணல.
திரும்பி பாரு.
என்னக்கா நீங்க வீட்டுக்கு போகலையா?
இல்லம்மா, சங்கிலி தேடினே கிடைக்கல, எல்லாம் போச்சு.
அப்படியாக்கா, புதுச்சங்கிலி வாங்கிருங்க, ரொம்ப ரேட் இருக்காதுல்ல.
சரிம்மா, நம்ம நேரமும் சரியில்லை. இந்த சித்தி எங்க வீட்டுக்கு போயிட்டாவளோ?
அவிய எங்க போனா உனக்கு நட்டி? எங்க மாமியார் எதுக்கடி நீ தேடா? நாய பைசையை வாங்கி சுருட்டி அந்த வெள்ளை பையில வச்சு கொண்டு ஓடிடலான்னு வந்திருக்கா. ட்ரெண்டிங் கிளவி, ட்ரெண்டிங் கிளவி. கண்ணை பாரு, கண்ணை மச்ச கண்ணி.
ஜோசப், நீ இருக்கான்னு பாக்க, இல்ல நான் அடிச்சு சொருகிட்டு போயிருவேன்.
ஒரு நிமிஷம் இருங்கக்கா. சும்மா இரு சின்ன பொண்ணு, வயசுக்கு மரியாதை கொடு.
அவளுக்கு வயசுக்கு மரியாதை கொடுக்காதனால தான் அடிக்கல, சும்மா பேசிட்டு நிக்கேன்.
அடிப்பாளுவ, அடிச்சு பாருடி. நெட்ட குரங்கு, நெட்ட குரங்கு, நஞ்சு கெட்ட நாய். எவ்வளவு உதவி பண்ணாலும் நஞ்சு கெட்ட நாய் லாஸ்ட் இப்படிதானே பேசுவே.
அக்கா, சும்மா இருங்கக்கா, சண்டை போடாதுங்க.
இவ குழந்தை இருந்த நேரம் இவளுக்கு பிடிக்குமேன்னு சொல்லி என்னென்ன பண்டம்லாம் செஞ்சு செஞ்சு கொண்டு கொடுத்தேன். நல்லா தின்னுக்கிட்டு இப்ப இப்படி நஞ்சு கெட்டத்தனமா பேசியா பாரு.
இட்டி என்னத்தை கொண்டு தந்தாட்டி? ஒரு நாள் ஒரு களியை கிண்டிக்கு தந்தா, அது தின்னுக்கிட்டு இல்லாத வாந்தி. எனக்கு என்ன வாந்தி வந்து தெரியுமாட்டி? நான் அடிச்சுடடாக்கா எல்லாம் செஞ்சு கூட தந்தாளாம்.
செஞ்சதை நீ செஞ்சான்னு சொல்லி இருக்கிறியா?
அக்கா, நீங்க எதுக்குக்கா எங்க அம்மாவை தேடுறிய?
யாரையும் நான் தேடலடே, நான் போறேன். பொல்லாதவளுவ எப்பா.
சின்ன பொண்ணு டவுட்டா தான் சின்ன பொண்ணு இருக்கு.
டவுட்டா இருக்குல்ல, கன்ஃபார்மே பண்ணிக்கிட்டோம். உங்க அம்மா வட்டிக்கு பைசா கொடுக்க தான் போறா, இந்த கிறுக்கி வாங்கிட்டு போக தான் போறா. இவிய குடும்பத்துல வாக்கப்பட்டு இவியல காப்பாத்துறதுக்கு நான் என்ன பாடுபட வேண்டியது இருக்கு. நாளைக்கு மலேசியா டூருக்கு அந்த ஆள் பேரணுமா, என் பக்கத்துல வந்துடாதே நீரும் உங்க அம்மையும்.
சாரி சாரி
சும்மா இருல.
மக்கா, I am so sorry.
நீ சும்மா இரு.
மக்கா, நான் சாரி சொன்னாலும் அது ஏத்துக்கல.
இங்க பாரு, உனக்காண்டி இல்ல, உன்னை அப்படியே கெட்டி வச்சு கொல்லதான் என் பிளானு. ஏதோ பாவம் எங்க அம்மைய போல உங்க அம்மைய உன்னை தேடிட்டு தானே இருக்கும். நீ என்ன பாவம் பண்ணாலும் அது என்ன செய்வாவ? அதான் ஒத்துட்டேன். போ, உங்க அம்மைய போய் பாரு போ.
மக்கா, நீ எங்களை என்ன கெட்டி வச்சா?
என்னதுல?
மக்கா, நீ உன் பாசத்தால என்ன கெட்டி வச்சிருக்காள, ஆனா அந்த கைத்தால என்ன நீ கெட்டல, மறந்து போயிட்டா. நான் போன்ல எங்க அம்மாட்ட பேசிட்டு தான் இருந்தேன்.
என்னது சொல்லியா?
ஆமா மக்கா.
ச்சே, இப்ப வந்து கெட்ட அவுத்துனல.
மக்கா, உனக்கு மனசு கஷ்டப்படுறோம்ல, நம்ம கெட்டாம போயிட்டோன்னு. அதனால தான் நான் சும்மா கெட்டி வச்சிருக்கிறது போல நடிச்சு அப்படி கையை வச்சு இப்படி இருத்தி வச்சிருந்தேன் கயிறை.
அட கள்ள நாய, பித்தலாட்டத்துக்கு பிறந்த நாய, பித்தலாட்டம் பித்தலாட்டம், சரியான கள்ள பையன்.
மக்கா, நான் என்னெல்லாம் தப்பு பண்ணேன், மறந்து மன்னிச்சிருல.
அவன் மலேசியால உள்ள முருகன் கோயிலுக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாளா, அதனாலதான் உன்னை அவுத்து விட்டேன். சரி, நம்ம கூட வந்து தொலையட்டுன்னு.
Love you, love you. சிரிச்சுட்டேன் என் நண்பன். ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான்.
இங்க பாரு, இனி ஏதாவது வேண்டத்த வேலை பிராங்க் கால்னு பண்ணுனா அதுதான் உனக்கு கடைசி ஆயுள் காலமா இருக்கும், பாத்துக்க.
மக்கா, வாய்ப்பே கிடையாது மக்கா, என்ன பண்ணவே மாட்டேன், உனக்கு போனே பண்ண மாட்டேன், எதுனாலும் மெசேஜ் தான்.
இந்த அழகை கண்டு வியந்து போகிறேனோ.
மங்காத்தா வண்டி சரி. மங்காத்தா என்ன செஞ்சுட்டு இருக்கா வாய?
தெரியலையா?
எதுக்கு இது என்னது?
லிப்டிக்கடே எப்படி போடணும்னே தெரியல, போட்டு பார்த்துட்டு இருக்கேன். இப்ப என்ன வியானம்?
இது எங்க இருந்து வாங்கினா?
அந்த லட்சுமி கிரைண்டர் தான் மெதுவா எடுத்துட்டு வந்து போட்டுட்டு இருக்கேன். சும்மா இருமே.
இதெல்லாம் எதுக்கு மங்காத்தா? உன் வண்டியை சரி பண்ணி வச்சாச்சு, போய் பாரு.
அது கிடக்கட்டு, இனி மலேசியாவுக்கு கிளம்பணும்ல. இப்படி ஒரு அழகான பிள்ளை இந்த உலகத்திலே இல்லைன்னு என்ன பார்த்து மலேசியால உள்ள பெண்கள்லாம் பொறாமைப்படணும். பொறாமைப்படும் பேரழகி நான்.
ஓ,
உலகழகி தெரியுமா?
ஐஸ்வர்யா ராய் அதானே?
இப்போ 2K கிட்ஸ்ல உலகழகி தெரியுமா?
யாரு?
வேற யாரு, நான் தான்.
அப்போ உலகழகி நானா?
சீ, நீ உள்ளூர் கிழவன் கிழவா. உன்னை போய் எங்க போய் மாரிமுத்து கட்டி வச்சா பாரு. சை,
ஏன் மங்காத்தா இப்படி பேசியா?
இங்க பாரு, நாளைக்கு மலேசியால போய் மங்காத்தா கொங்காத்தான்னு கூப்பிடக்கூடாது. என் பேரை நான் பேரை மாத்தி வச்சிருக்கேன், நீ அப்படிதான் கூப்பிடணும்னு.
எப்படி கூடணும்?
மாஷா.
என்னது?
மாஷா மாஷா மாஷான்னு கூப்பிடு. நல்லா இருக்குல்ல பேரு?
மாசா குவாசான்னு இது என்ன தப்பி யாரு மங்காத்தா மங்காத்தா தான் அழகா இருக்கு. வேணா மங்கு மங்கு மங்கி மங்கின்னு கூப்பிட்டா.
பாரு, என்ன கிறுக்கி ஆக்கப்படாது சரியா? நான் சொல்ல வேண்டிய பேரு மாசா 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 அப்படி கூப்பிடு.
அப்ப என் பேரையும் அர்னால்டு அர்னால்டுன்னு கூப்பிட்டு கேவலப்படுத்தாத.
அர்னால்டுன்னு கூட மாட்டேன், நட்டு போல்டுன்னு கூடட்டா, இல்லைன்னா லூசு பையனு கூடட்டா. அப்படி இல்லைன்னா மானம் கெட்டவனே, அதை சாட்டா சுருக்கி மாக்கே மாக்கா மாக்கே மாக்கே அப்படி கூடட்டா.
மங்காத்தா அருண்னு கூப்பிட்டா போதும். அருணால்டுன்னு இந்த ஆல்ட சுருக்கிட்டு அருண் அப்படின்னு கூப்பிடுவியா?
இந்த சிப்பாவை ஃபர்ஸ்ட் மாத்து. நாளைக்கு ஒரு சட்டையும் அழகான பேண்ட்டும் போட்டுட்டு வா. உன்னை அருண் என்ன அருண் வருண் தருண் எப்படியாவது கூப்பிடு என்ன?
ஆ சரி, லிப்ஸ்டிக்கை ரொம்ப அடிக்காத, நல்லா இல்ல.
நல்லா இல்லையாம்ல, நல்லா இல்லையாம்ல. நாங்க கண்ணாடி வச்சு பார்த்து தானே மேக்கப் முடியும். எவ்வளவு அழகா இருக்குன்னு எனக்குலாம் தெரியும். நாளைக்கு மலேசியா ஊருக்கு கிளம்புச்சுல விக்கு லிப்டிக்கு ஐசாடோ எல்லாம் அடிச்சுக்கிட்டு எப்படி போறான்னு மட்டும் பாருங்க. மங்கதா நோ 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 மசா மசா. ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். நாளைக்கு வந்து மலேசியா ட்ரிப் வீடியோ உங்களுக்கு வந்துரும் celebrities. Bye celebrities, love you.